எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா, அதாவது நவம்பர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது இந்த மாதம் பிறக்கக்கூடிய டைம் பார்த்திங்கன்னா தமிழுக்கு வந்து ஐப்பசி மாதம் பதினஞ்சாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் கும்பராசியில் கடக லக்னத்தில் ராகுவுடைய திசையில் முந்நூற்றி பத்து டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் காலபுருஷ தத்துவத்துப்படி பன்னெண்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய மீன ராசிக்கு எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்குறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாகவே அதாவது மீன ராசிக்கு அதிபதி யாருன்னா குரு பகவான். நவகிரகத்திலே சுபகிரகம் யாருன்னா குரு பகவான். அந்த குருவுடைய ராசி தான் இந்த மீன ராசி. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு மனிதர்களுக்கு எப்படி ஜென்ம நட்சத்திரம் உண்டோ அதுபோல் நவகிரகங்களுக்குமே அதாவது ஜென்ம நட்சத்திரம் உண்டு. அப்படி பார்த்தா உங்கள் ராசிநாதன் குரு பகவான் பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரத்தில் தான் குருவே பிறந்திருக்கிறார். சரிங்களா? அப்போ இந்த மீன ராசிக்கு நட்சத்திரம் கொடுத்த மூணு அதிபதிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் வந்து பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி பகவான் உத்திரிட்டாதி நட்சத்திரம் நான்கு பாதங்களை கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி புதனுடைய நட்சத்திரம் இன்றைக்கி வந்து ரேவத நட்சத்திரம் நான்கு பாதங்களை கொடுத்துருக்கிறாரு. அப்போ இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒம்பது பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த மீன ராசி. அப்போ குரு பிறந்த நட்சத்திரம் பூச நட்சத்திரம், சனி பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம், அதே மாதிரி வந்து புதன் பிறந்த நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம். இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் குரு பகவான் வந்து இப்போ எங்கே இருக்கிறாருன்னா கடகராசியில் தான் இருக்கிறார். அதாவது தொண்ணூற்றி ஒரு டிகிரியில் கடக ராசியில் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் தன்னுடைய சொந்த அதாவது நட்சத்திரத்தை வாங்கி தன் சொந்த அதாவது வந்து பா பாதத்திலேயே அவர் வந்து கடகராசியில் உச்சமடைஞ்சு உக்காந்துருக்கிறார். அப்போ இந்த குரு பகவான் வந்து யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சுக்கிரனுடைய வாரிசு தான் இந்த குரு பகவான். உறவு முறையில் சொல்கிறேங்க. ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம இவ இவங்க இன்னாருக்கு இவங்க அப்பா, இன்னாருக்கு இவங்க அம்மா, இன்னாருக்கு இவங்க சித்தப்பா, இன்னாருக்கு இவங்க பெரியப்பன்ற மாதிரி இப்போ வந்து குரு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் இருக்கிறார் இல்லையா, ரிஷபராசிக்கு துலா ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் தான் இந்த குருவுடைய தந்தை. அப்போ அவருடைய ராசியில் கரெக்டாக பிறந்தவங்க உங்களுக்கு உங்கள் ராசியாதிபதி குரு பகவான் வந்து எங்கே இருக்கிறாருன்னா இப்போ ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். ஐந்தாம் இடம் சொல்கிறது வந்து பார்த்தா பஞ்சமஸ்தானத்தில் குரு உக்காந்துருக்கிறார். நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று, பஞ்சபூதத்தில் போய் குரு உக்காந்துருக்கிறார். அப்படி உக்காந்துருக்கிற குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தில் உட்காரும்போது புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு முதல்ல புத்திர பாக்கியத்தை கொடுக்குறாரு. புத்திர பாக்கியத்துக்கு அதிபதி யாருன்னா குரு தான். ஒருத்தருக்கு குரு பகவான் வலுக்கும் பொழுது தான் பார்வை பா படும்போது தான் புத்திர செல்வத்தை அள்ளி கொடுக்குறாரு. சரிங்களா? ஆண் இருந்து பெண் இல்லை, பெண் இருந்து ஆண் இல்லை, ஒரு சிலருக்கு ரெண்டுமே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இப்போ உங்களுக்கு ஐந்தாம் பாவகத்தில் குரு உக்காந்ததுனால புத்திர செல்வங்கள் பெருகும். அதுக்கு நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரே ஒரு இடம் என்னென்னா, உங்கள் சுய ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் நல்லா இருக்கா அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும். ஐந்தாம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தால் கடுமையான புத்திர தோஷம். குருவோ சனியோ இருந்தால் தாமதப்படுத்தி தான் லேட்டு தான் கொடுப்பான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு வந்து மிதுன ராசியில், அதை தன்னோட மகன் வாரிசு வீட்டில் இருந்து கடகராசிக்கு தன் மனைவி வீட்டில் போய் குரு உக்காந்து உச்சமடைஞ்சி உங்கள் ராசியை இப்போ ஒன்பதாம் இடமா பார்க்குறாரு. குரு பார்வை பார்த்தீங்கன்னா ஐந்து ஏழு ஒன்பது. அப்போ ஒன்பதாம் இடமா கும்பராசி பார்த்துக்கிட்டு இருந்தவர் இப்போ உங்கள் ராசி மீன ராசி தான் பார்க்குறாரு. அப்போ உங்கள் ராசி மீன ராசியை சொந்த ராசியை குரு பார்க்கறதுனால நிச்சயமாக குருவுடைய வேலை என்ன? புத்திர பாக்கியத்தை கொடுக்கறது, திருமண தடைகள் விலகிறது, அது போக தொழிலில் சாதிக்கிறது, அதாவது அயல்நாட்டுக்கு போகக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கறது, இது போக அரசியலில் சாதிக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைன், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த மீடியா, கேமராவுக்கு முன்னாடி வேலை செய்கிறவங்க, மீடியா, இந்த மாதிரி பார்த்தா ஒரு சிஸ்டத்துக்கு முன்னாடி உட்காந்து வேலை செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த மாதம் சூப்பராக இருக்கும். இதிலெல்லாம் மாற்றம் கிடையாது. அதாவது உங்களுக்கு நல்ல ஒரு சம்பள உயர்வு இன்க்ரீஸ் கிடைக்கும், அதாவது நல்ல ஒரு பேரும் புகழும் கிடைக்கும், அலுவலகத்தில் கைத்தட்டல் பாராட்டுகளை கிடைக்கும். இதே மாதிரி இருக்கிறவங்களுக்கு அதாவதுன்றது அதிர்ஷ்டத்தை நம்பி உட்காந்துருக்கணும். ஏன்னா குருவே உங்கள் ராசி பார்க்குறாரு, அது தன் சொந்த ராசியை பார்க்குறாரு. அப்படி பார்க்கக்கூடிய காலம் அதிர்ஷ்டமெல்லாம் உங்களுக்கு தேடி வரும். இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் நீங்கள் தேடி போய் இந்த இன்னைக்கு நடந்துடும், நாளைக்கு நடந்துடும், அடுத்த வாரத்தில் நடந்துடும், அடுத்த மாதத்தில் நடந்துடும், இது மாதிரி இருந்த காரியமெல்லாம் இந்த மாதிரி டைமில் கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது என்னென்னா நீங்கள் முயற்சி பண்ணினீங்கன்னா அதுக்கு உண்டான சக்ஸஸ் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குரு பார்வைப்பட்ட கோடி நன்மைன்னு சொல்கிற மாதிரி உங்களுடைய தேவைகள் என்னவோ அந்த தேவைகளை உங்களுக்கு குரு பகவான் கண்டிப்பாக பூர்த்தி பண்ணி கொடுக்குறாரு. சரிங்களா? இது ஆதாரபூர்வமான ஒரு உண்மை. இது கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும். அதுக்கு நான் சொல்கிறது உங்கள் ஜாதகம் முதல்ல நல்லா இருக்கா, உங்களுடைய திசா புத்தி நல்லா இருக்கா, ஐந்தாம் பாவகம் நல்லா இருக்குதான்றதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக வாரிசுக்கு வளர்ச்சிக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வழிவகுத்து கொடுத்துருவார். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம். சரிங்களா? கடன் பிரச்சனை இருந்தால் கூட சரியாகும். ஏன்னா எப்பயுமே பார்த்துட்டுனா செவ்வாய் வந்து பேச்சில் வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு கொண்டவர் தான் செவ்வாய், பேச்சு திறமை கொண்டவர். எப்பயுமே பார்த்தீங்கன்னா அவரெல்லாம் கொல கொலன்னெல்லாம் பேச மாட்டார். இப்படின்னா இப்படி தான் கட் அண்ட் ரைட்டாக பேசுகிறவர் செவ்வாய் பகவான். அதனால் அவரே அவர் ஆட்சியாக உட்காந்துருக்கக்கூடிய காலம். உங்களுடைய பேச்சு, உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய குணாம்சங்கள் இதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அப்படியே அந்த பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருவார். சரிங்களா? அதே மாதிரி மூணாம் இடம் தைரியஸ்தானத்துக்கும் எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கும் அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தா சுக்கிர பகவான். சுக்கிரன் போய் இப்போ ஏழில் வந்து அவர் வந்து நீச்சம் அடைஞ்சிட்டார் கன்னி ராசியில்.
அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது சுக்கிரன் என்ன பண்ணுறாருன்னா தன்னோட சொந்த ராசிக்கே வரார், துலா ராசிக்கே வரார். பாருங்கள், அப்படியே ஒவ்வொன்றும் உங்களுக்கு ஃபேவராக தான் வருது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சொன்னது குரு அஞ்சாம் இடத்துக்கு போனது நல்லது, குரு உங்கள் ராசி பார்க்குறது நல்லதுன்னு சொல்லியிருந்தேன். அடுத்தது செவ்வாய் தன் சொந்த வீட்டில் ஆட்சியாக உட்காந்துருக்கிறது நல்ல விஷயம்னு சொல்லியிருந்தேன். அடுத்தபடி இப்போ வந்து பார்த்தா சுக்கிரன் எட்டாம் இடத்துக்கு அதிபதி எட்டாம் இடத்துலேயே வந்து உட்கார்றாரு. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் ரெண்டாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட இந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் சொந்த வீட்டிலேயே உட்கார்றாரு. அது குறிப்பாக யார்? ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதி ஆயுள் ஸ்தானத்திலேயே உட்கார்றாரு. அப்போ உங்களுடைய ஹெல்த்தெல்லாம் கண்டிப்பாக நல்லா இருக்கும். இதுக்கு முன்னாடி இந்த ஸ்கின் அலர்ஜி, முதுகுத்தண்டு பிரச்சனை, அதாவது மாதவிடாய் பிரச்சனை, தேவையில்லாத ஒரு உபாதைகள் கொடுத்துக்கிட்டு இருந்த சங்கடமெல்லாம் விலகி சுக்கிரன் வந்து தன் சொந்த வீட்டில் உட்காரும்போது குறிப்பாக பெண்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் குறையும், சரியாகிறதுக்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி வண்டி எடுக்கணும், கார் எடுக்கணும், மாற்றணும், புதுப்பிக்கணும், இந்த மாதிரி நினச்சவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. இந்த நவம்பர் இருபத்தி எட்டுக்குள்ளார இதை நீங்கள் செஞ்சுக்கணும். காரணம் என்னென்னா நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் தான் இப்போ சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறார். அதனால் உங்களுக்கு வந்து சனியோட தொல்லை வந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் உங்களுக்கு இல்லை. நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு அன்னைக்கு தான் சனி பகவான் என்ன பண்ணுறாருன்னா வக்கரம் வந்து நிவர்த்தி ஆகிறார். அப்போ சனி வக்கரம் நிவர்த்தி ஆகிட்டாருன்னா அவர் என்ன பண்ணிடுவாருன்னா உங்களுக்கு வந்து ஜென்மச்சனி இல்லையா, அப்போ கஷ்டம் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து இந்த அதாவதுன்றது நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் சனி பகவான் வக்கரத்தில் வந்ததுனால உங்களுக்கு ஒரு ஃபேவராக நல்லதாக கொடுத்துக்கிட்டு இருந்தவர் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகணும், நீங்கள் நல்லா இருக்கணும்னா இந்த நவம்பர் இருபத்தி எட்டுக்குள்ளார நீங்கள் ஒரு விஷயம் செய்கிற மாதிரி இருந்தால் செஞ்சுக்கோங்க. அது வண்டி எடுக்கிறதோ, தொழில் தொடங்குறதோ, வெளிநாடு போகிறதோ, வேலை வாய்ப்புக்கு பணம் கட்டி அந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு வந்து ஜாயின் பண்ணுறதோ, இல்லை மேல் படிப்புக்கு காசு கட்டுறதோ, இல்லை இந்த மாதிரி சம்மதமான விஷயங்கள் ஏதாவது, அதாவது வளர்ச்சிக்குண்டான ஒரு வேலைகள் செய்கிற மாதிரி இருந்தால் நவம்பர் இருபத்தி எட்டுக்குள்ளார உங்களுக்கு ஃபேவராக இருக்கிறதுனால எது வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் நவம்பர் இருபத்தி எட்டுக்கு மேலே ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, கூட்டுத்தொழில் பண்ணக்கூடாது, வண்டி வாகனம் எடுக்கக்கூடாது, சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடாது. எதை தொட்டாலும் மண்ணை தொட்டால் நஷ்டம், மனையை தொட்டால் நஷ்டம், பொண்ணை தொட்டால் நஷ்டம், பொருளை தொட்டால் நஷ்டம். அந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணுவான், நவம்பர் இருபத்தெட்டுக்கு மேலே அப்போ கிட்டத்தட்ட அடுத்த மாதம் வச்சுக்கோங்க, இந்த மாதம் வேண்டாம். கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரயம் பண்ணி பண்ட ஒரு நாட்டை விட்டு வனவாசம் போகாத கொடுமையே சிரமத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இருபத்தெட்டுக்குள்ளார நினைக்கிறது செய்யறதுக்கு உண்டான வேலையை பாருங்கள். எது நமக்கு இன்னைக்கு கை கொடுக்குமோ அதில் நம்ம முதலீடு போடுங்க, அந்த வேலையை செய்யறதுக்கு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். சரிங்களா?
இப்படி இருக்கக்கூடிய காலத்தில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் பகவான் ஒன்பதாம் இடத்துல வந்து இப்போ உட்காந்துருக்கிறாரு. அப்படிங்கும்போது பத்து தேதி வரைக்குமே நிறைய யோசனைலாம் உங்களுக்கு தோணும். முன்னை விட முன்னெல்லாம் பேச்சு கம்மியாக இருக்கும், செயல்பாடு கம்மியாக இருக்கும், யோசனை கம்மியாக இருக்கும். இப்போல்லாம் நிறைய யோசிவீங்க, நிறைய பேசுவீங்க, நிறைய வந்து சிந்திப்பீங்க. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு தான் புதன் பகவான் உங்களுக்கு ஃபேவராக உட்காந்துருக்கிறாரு. பத்து தேதி வரைக்கும் நிறைய விஷயங்கள் சிந்திப்பீங்க. பத்து தேதியிலிருந்து பதி இருபத்தி மூணு தேதி வரைக்கும், அதாவது அந்த பதிமூணு நாள் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக விட்டுருவீங்க. சேப்பா அப்புறம் பார்த்துக்கலாம் அந்த மாதிரி. ஏன்னா அதே விருச்சிக ராசியிலேயே ஒன்பதாம் இடத்துலையே இன்றைக்கி புதன் பகவான் வந்து வக்ரமாகிறார். அந்த பதிமூணு நாள் குழப்பத்தில் தான் வச்சுருப்பார். அப்போ இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் என்ன பண்ணுறாருன்னா விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் துலா ராசிக்கு, அதாவது ரிபேஸில் போகிறாரு. போய் அதில் ஒரு ஏழு நாள் போய் வக்கரத்தில் உட்காந்துருப்பார். அந்த ஏழு நாள் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதாவது உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். மண்மனை சார்ந்த விஷயங்களுக்கு புதன் பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். இடம் பிரச்சனை, கிரயம் பண்ணுறது, படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம், ரெண்டாவது படிச்சுட்டு வேலையை ட்ரை பண்ணுற விஷயம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? இப்படி இருக்கும்போது சூரியன் இப்போ எட்டாம் இடத்துல இருக்கிறார் இல்லையா? ஆறாம் இடத்துக்கு உண்டான சூரிய பகவான் எட்டாம் இடத்துல போய் உட்காரும்போது, ஏன்னா ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மூணு இடத்துக்கு உண்டான கிரகங்கள் மேக்சிமம் வந்து பார்த்தா வலுவு இழந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ எட்டாம் இடத்துல போய் நீச்சம் அடைஞ்சிட்டார். அதனால் ராஜபங்க நீச்ச யோகத்தை அடைஞ்சிட்டார். இந்த உடைய நவம்பர் மாதம் பதினாறு தேதிக்கு மேலே தான் துலா ராசியிலிருந்து விருச்சக ராசிக்கு போகும்போது தான் நல்ல பலன்களை கொடுக்குறாரு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் இப்போ உங்களுக்கு ஜென்ம சனியாக இருக்கிறதுனால நம்ம முன்னே சொன்ன மாதிரி நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் வக்கரத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக நீங்கள் எதில் இருந்தாலும் செஞ்சுக்கலாம், தப்பு இல்லை. அதுக்கு மேலே யோசனை பண்ணி செய்யுங்க. இருந்தாலும் மீனராசிக்கு குருவுடைய பார்வை உங்களை பார்க்குற காலத்தில் நீங்கள் தொட்டதெல்லாம் பொண்ணாகக்கூடிய காலம். ஏன்னா உச்சமடைஞ்சு உங்கள் ராசி பார்க்குறாரு இல்லையா? அயல்நாடு யோகம் கண்டிப்பாக நல்லா இருக்குது. இந்த டைமில் வெளிநாடுக்கு முயற்சி பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னா தடையாக இருக்கும். சொந்த தொழில் பண்ணியிருக்கீங்கன்னா நஷ்டப்பட்டு வெளியில் வந்திருப்பீங்க. மோட்டார் வாகன தொழில் செஞ்சவங்களுக்கெல்லாம் ஏகப்பட்ட பிரச்சனை. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தேவையில்லாத பிரச்சனைகள். I T company முதல் கொண்டு வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை பறி போகிறது, வேலை நீங்களே விடுறது, இல்லை தேவையில்லாத வேலையெல்லாம் நிறைய குழப்பங்களை கொடுத்துருப்பார். மொத்தத்தில் ஏதாவது ஒரு வகையில் பார்த்தா மன உளைச்சலுக்கு ஆளாகி உக்காந்த மீன ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெரியுமோ அப்படின்னு இருந்த மீன ராசிக்காரங்களுக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.